வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஹாப்பி சண்டே முடிய போகுது, நாளைக்கு மண்டே இல்லையா? தூங்கி இருந்தோடனே அவன் ரொட்டீன் வேலைக்கு போக வேண்டியது தான். நானும் அது ஒரு காலத்தில் என்ஜாய் பண்ணேங்க. உண்மையிலே ஆஃபீஸ்ன்ற அது ஒரு ஜாலியான இது தான். ரிட்டையர்மெண்ட் ஆனால் கூட அதை பற்றி ஃபீல் பண்ணக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலையை நம்ம மாற்றிக்கணும். அதாவது கொஞ்சம் பிஸியாக இருக்க மாதிரி வச்சுன்னா வைங்களேன், அந்த ரிட்டையர்ட் ஃபீலிங்கே வராது, ஃப்ரீயாக இருக்கலாம். ஓகே, நான் வீட்டு வேலையெல்லாம் செய்வேங்க. அதாவது வீட்டு வேலை என்ன இருக்குது, நம்ம வீட்டில் நம்ம செய்யணும். வாஷிங் மிஷின் போடுவேன், கிச்சனில் ஹெல்ப் பண்ணுவேன், ஒய்ஃப் எடுத்து ஆஃபீஸில் வர்றது, இது மாதிரி வேலைலாம் செய்வேன் நான். அப்போ தான் நம்மளுக்கும் ஒரு ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். வீட்டில் இருந்தோன்னா போர் அடிக்கும், அதுதான். ஓகே, அதை நான் போட்டோம். இப்போ வேறு இதுக்கு வரும். ஒன்றும் இல்லைங்க. இப்போது சண்டே அதனால் ஹோட்டலில் சாப்பிடும்போது பெரும்பாலும் நம்ம என்வி ஹோட்டலுக்கு போவோம். போகும்போது நம்ம தனியாக போனால் அந்த ரேட்டு சும்மா நேரத்தில் அந்த போர்டை பார்ப்போம், விலையெல்லாம் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு போகும்போது நம்மளை பார்த்தோன்னே ஹோட்டலுக்கு நம்மளை ஏமாற்றுவாங்க, நல்லா தெரியும். அப்படி தான் மலபார் இதில் கொச்சியில் ஒரு ஹோட்டல் இருக்குது, நியூ மலபார் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்காங்க ரெண்டு பேர். ரெண்டு பேர் தான் மீல்ஸ் சாப்பிட்றதுக்கு போயிருக்காங்க. போனோடனே என்னன்னா அவன் ஆர்டர் கேட்டோன்னே மீல்ஸுன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு எடுத்தாந்து கொடுத்தாங்க. இந்த சாப்பிடும்போது திடீர்னு ஒரு பிளேட்டில் பெருசாக அந்த மீன், எறா, சிக்கன், மட்டன்லாம் எடுத்துன்னு வருவாங்க. அதெல்லாம் விலை கேட்கறதுக்கு நம்ம தனியாக இருந்தால் கேட்போம். ஒரு நாலு பேரோ இல்லை ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு போது நம்ம அதை கௌரவ குறைச்சலாக நினைக்கிறோம். அதை அவர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க அவர் எதுக்கிட்ட ஆ ஃபிஷ் வை, அது மட்டன் வை, இதை வைன்னுவோம். அதுக்கப்புறம் ரேட்டை பார்த்த உடனே தான் நம்மளுக்கு பில்லெல்லாம் அப்போ அங்கேயே செரிமானம் ஆகிடும், குப்புன்னு வேத்துரும். அந்த மாதிரி பில்லெல்லாம் போடுறாங்க. இப்போ அந்த ரேட் தான் காமிக்க போகிறேன். இது கொச்சியில் நியூ மலபார்ன்ற ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க ரெண்டு பேர். சாப்பாடு வந்து செவன்ட்டி ருபீஸுங்க, ரெண்டு பேருக்கு நூற்றி நாற்பது. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, பீஃப் பிரியாணி கேட்டிருக்காங்க. அதுவும் எழுபது ரூபான்ட்டு நூற்றி நாற்பதுக்கு வந்திருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள். இன்னொன்று ஃபிஷ் ஃப்ரை கேட்டிருக்காங்க. அது என்னென்னா சாலான்னு ஒரு மீன் வச்சுருக்காங்க. அது என்ன பேருன்னு தெரில, புது மீனாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கட்டும், அதை பற்றி என்ன இருக்குது. அது விலை மட்டும் பாருங்களேன், நாலாயிரத்தி அறுபது ரூபாங்க. ரெண்டு மீன் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாலாயிரத்தி ரெண்டு மீன் வச்சானா ஒரு மீனாக பிடிச்சி வச்சானா தெரியாது. ஒரு கூட மீன் ஆனால் கூட அந்த ரேட் வருமா எனக்கு தெரில. அது என்ன சாலா மீனாக வச்சாங்க, போட்டு பில்லு சும்மா தீட்டு போட்டான். நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா பில்லு. போதுமா? எங்கே? கொச்சியில். அதனால் அந்த ஏரியாவில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எந்த ஹோட்டல் போனாலும் விலையை கேட்டு சாப்பிட்றது நல்லது. அதுதான். அதே மாதிரி இன்னொன்று, நம்ம ஊர் காஞ்சிபுரத்துலேயே ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு. இங்கே ஏ டு பின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. எங்கன்னா ராமாஸ்கேப் பக்கம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான், கார்த்திகேயன் தேட்டர் ஏற்ற மாதிரி அங்கே தான் நினைக்கிறேன்.
நான் ஒரே ஒரு வாட்டி தான் போயிருக்கேன். ஏன்னா அங்கே ஒரு ஸ்டெப்ஸு மாதிரி ஏறி தான் உள்ளே போகணும். சில நேரத்தில் வண்டி நம்ம பார்க் பண்ணிட்டு போகணுமா, அங்கே கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். அதனால் பெரும்பாலும் அந்த ஹோட்டல் போகிறதில்ல. அங்கே தான் ஒருத்தர் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கியிருக்காரு. நம்ம வந்து பெரும்பாலும் ஒரு அர்ஜென்ட்டாக தான் வாங்குவோம் ஸ்வீட் பாக்ஸ் தான். ஒரு இது வந்து நேம் ஏ டு பி இதெல்லாம் நல்லாயிருக்கும், இங்கே நல்லாயிருக்கும், கிருஷ்ணா ஸ்வீட் நல்லாயிருக்கும், சரவணபவன் நல்லாயிருக்கும், அந்த நேமுக்காக தான் போவோம். குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அவன் இரநூறுவா ஜாஸ்தியாகவே இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அங்கே போர்டு போட்டிருப்பாங்க, உயர்தர உணவகம், சுத்த சுகாதாரம் ஊட்டுறது, இந்த எண்ணெயில் கடல் எண்ணெய் தான் செய்கிறோம், அப்படி அப்படி இப்படி கச்சா முச்சான்னு எழுதியிருப்பாங்க. அந்த போர்டை பார்த்தா நம்ம விழுந்துடுறோம். அதில் ஒரு தம்பி என்ன பண்ணான், ஒரு ஸ்வீட் வாங்கியிருக்கான், ஒரு பாக்ஸ் மாதிரி அறுநூற்றி ஐம்பது ரூபா அதில் ப்ரைஸ் போட்டிருக்கு. வாங்கிட்டு போய் பார்த்தா தான் எக்ஸ்பைரி டேட் வச்சு விற்கிறாங்க. அது முடிஞ்சிடுச்சு, ஒன் மந்த் முடியுது. அங்கே சேல்ஸ் பண்ணிருக்கேன். அந்த தம்பி பார்த்துட்டான். நிறைய பேர் பசங்க என்ன சாப்பிட்டுருந்தா அதுக்கு முன்னே நம்மளாம் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த எக்ஸ்பைரி டேட்லாம் கிடையாதுங்க. அவன் எப்போ போட்ட ஸ்வீட் இருந்தாலும் சாப்பிட்டா அந்த செரிமானம் ஆகிடும். அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏதோ அது சப்போஸ் டிசன் பேதி டிசென்ட்ரி ஆனால் கூட நம்ம பெருங்காயத்தை அந்த மாதிரி மருந்தெல்லாம் ஏதோ ஒன்று கொடுத்து சரி பண்ணுறாங்க. ஏன்னா அப்போல்லாம் எக்ஸ்பைரின்றதே கிடையாது. இப்போ சர்க்கரையில் கூட வருதுங்க. டூ மந்த் அறுபது நாள் போட்டு எக்ஸ்பைரி போகிறோம். அதுக்கு மேலே போனால் அந்த சர்க்கரை ஒரு மாதிரி கலர் மாறுது. எல்லாம் மெடிசன் தான், கெமிக்கல் கலக்கிறது தான். அதுக்காக தான் அது மாதிரி வந்துட்டு அந்த ஏ டு பி ஹோட்டல் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வருதுங்க. அதெல்லாம் நம்ம அதுக்காக நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம பார்த்து வாங்கணும். பெரிய ஹோட்டல் வேணாங்க, நம்ம சின்ன ஹோட்டலே நல்லாயிருக்கும். இந்த கையேந்தி பவன் டிஃபன்லாம் அங்கேயே நல்லாயிருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க டெய்லி ரொட்டீனாக மாற்றிட்டே இருப்பாங்க. பெரிய ஹோட்டல்லாம் நைட்டு அந்த இட்லி மீந்துனா அது மறுநாள் மார்னிங் அது என்ன உப்புமாவாக மாறுமா என்னன்னு தெரியாது. அது மாதிரிலாம் நிறைய ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. இவங்க அப்படி கிடையாது. அதுக்காக தான். ஓகே, சரி, அடுத்த விஷயம் போவோம். இவ்வளோ தான் இங்கே நான் எழுதி வச்சுருக்கேன், அதுக்காக தான் படிக்கணும். அடுத்து திருப்பதி, அங்கே வந்து கொஞ்சம் பேசணும் திருப்பதியை பற்றி. திருப்பதி அந்த ஏழு மலை இருக்குல்ல, ஏழு ம ஏழு மலை ஆண்டவன் தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? திருப்பதி வெங்கடாஜலபதி ஏழு மலைக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏழு மலை என்னான்னு நான் சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணிக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், எனக்கெல்லாம் தெரியாதுங்க, நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஒன்று வந்து வேங்கடமலை, அது அதாவது ஏழு மலை ஸ்டெப்பாக அப்படியே நம்ம பஸ்லேயோ கார்லேயோ போகும்போது அந்த வட்ட வட்டமாக ரவுண்டை போட்டே போவோம். வேங்கடமலை, அப்புறம் சேஷமலை, அப்புறம் வேதமலை, அப்புறம் வாட் வேதமலை, அப்புறம் கருடமலை, கருடமலை, விருஷமலை, விருஷபமலை, என்ன விருஷபமலை, அப்புறம் அஞ்சனமலை, கடைசியாக தான் ஆனந்தமலைன்னு ஒன்று வருதுங்க. அது வந்துச்சுன்னா கோயில் வந்துச்சுன்னா அர்த்தம். இது எனக்கு தெரியாது. ஏழு மலை நம்ம போவோம், சும்மா ஏழு மலை ஆண்டவனு கூப்பிட்டு வந்துடுவோம். அதுக்கெல்லாம் நம்ம அர்த்தம் கண்டுபிடிச்சிக்கு ஒரு டைம் இல்லை, டைம் இல்லை இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு அந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ காலப்போக்கில் இதெல்லாம் தெரிஞ்சுனா நல்லது. ஏழு மலைன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு போன்ட்டு ஒரு காலம் இது இருக்குது. அங்கே வந்து இப்போ என்னென்னா, முன்னெல்லாம் அந்த லட்டு விஷயத்துக்கு வரேன். இப்போ அந்த ஆதார் கார்டு இருந்தால் தான் லட்டு வாங்க முடியும்னு முன்ன ஒரு சட்டம் இருந்தது. இப்போது இன் நாளையிலேருந்து என்ன வருதுன்னா, இந்த டிக்கெட் எடுத்துன்னு போகிறோம் இல்லையா, நம்ம முந்நூறுரூவா டிக்கெட் எடுத்து போனால் அந்த டிக்கெட் இருந்தாலே நீங்கள் கவுண்டரில் போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை லட்டு வேணுமோ அவங்க தருவாங்க. எத்தனை லட்டு வாங்க போகிறோம்? மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வாங்குவோமா, இல்லை ஒரு பத்து வாங்குவோம், அவ்வளோதான். அது அவ்வளோ லட்டு தராங்கன்னு அஞ்சு லட்டு கன்ஃபார்ம் கொடுப்பாங்க. இப்போ முன்னெல்லாம் லட்டு ஒன் மந்த் இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் சாப்பிட்ருக்கோம், ஒன் மந்த்து கூட இருக்கும். அப்போல்லாம் ஃப்ரிட்ஜ் இல்லாத காலம், அப்படியே வச்சுருந்தா கூட இருக்கும். ஏன்னா அவ்வளோ நெய், முந்திரி, திராட்சைலாம் போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போலாம் நீங்கள் நாலு நாள் நீங்கள் என்ன பாதுகாப்பு வச்சாலும் அவர் ஒரு மாதிரி ஆகிடுது. அந்த லட்டு கொடுக்கும்போது அது எடுக்கும்போதே ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வருதுன்னு வைங்களேன், நல்லா இருக்காது. அது மாதிரி கொஞ்சம் தரம் கெட்டு போயிருக்கிறது தான் இப் அப்படின்னு. இது வந்து டிக்கெட் வச்சுருந்து அஞ்சு லட்டு வரைக்கும் எவ்வளோ லட்டு கேட்டாலும் தரேன்னு சொல்லியிருக்காங்க நாளையிலேருந்து தான். அப்படி டிக்கெட்டு இல்லாமல் இப்போ நீங்கள் தரிசனம் இலவச தரிசனத்தில் போகிறீங்க, தர்ம தரிசனம்ன்றாங்கன்னா அதில் போனீங்கன்னா ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரு லட்டு தரோம். இப்போ வந்து ரெண்டு லட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஐம்பது ரூபா ஒரு லட்டு, அப்படியே ரெண்டு லட்டு வாங்கிக்கலாம். அதான் விஷயம். அது அந்த லட்டுனுடைய தரம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம தைரியமாக வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து இதில் பெரிய ஜோக்கு என்னென்னா, இந்த லட்டு வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது. இப்போ தான் நிர்வாகத்துக்கு தெரிஞ்சிருக்கான், திருப்பதி நிர்வாகத்துக்கு தெரிஞ்சு ஷாக் ஆகிட்டாங்களாம். ஷாக் ஆகிட்டு நாளிலேருந்து அது கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எல்லாம் பெருமாளுக்கே துணை. ஓகேவா, ரைட், அதை விடுங்க. நெக்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர் நம்ம பார்த்துருக்கோம்ல, அது வந்து காலிஃப்ளவர் வந்து ஒருத்தர் விற்கிறாரு. விற்கும்போது ஒரு ஒரு தம்பி வரான், ஒரு பைக் எடுத்துன்னு வந்துட்டு காலிஃப்ளவர் பார்த்து எவ்வளோப்பான்றான். இது வந்து கிராமத்து சார், நம்ம தோட்டத்துது, ஒன்று இருபது ரூபான்றான். சரி பார்த்து என்ன அவன் அவன் பார்க்குறான், என்ன இருபது ரூபா சீப்பாக இருக்கா என்ன, இல்லை நம்ம கிராமத்துது என்னத்துக்கு அப்படின்ட்டு, நீ எது வேணாலும் எடுத்துக்கோங்க, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷு இது அப்படின்னா. சரி ரெண்டு எடுத்துக்கிறான். எடுத்து நாற்பதுன்றும் போது இந்த கடைக்காரர் கேட்குறாரு, தம்பி நீ உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேனே, நீ அவர் பழனி, அதாவது பேர் ஏதோ சொல்கிறார், பழனி பையன் தானே அப்படின்றாரு. ஆமாம் ஆமாம்ப்பா. சரி என்னவா இருக்க? நான் வந்து விளம்பர கம்பெனியில் வேலை செய்கிறேங்க. விளம்பரம்னா அதான் அட்வர்டைஸ்மெண்ட்டுன்றான். விளம் அப்படின்னா என்னன்னா, அது விளம்பரம்னா விளம்பரம் பண்ணுவோம், உங்கள்கிட்ட ஒரு பொருளை நாங்கள் விளம்பரம் பண்ணி அதை நாங்கள் ரெடி பண்ணுவோம், அது பேர் தான் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனின்றோம். அப்படி எனக்கு புரியலையாண்ணா. இப்போ ஒன்றும் இல்லை, இதில் எத்தனை காலிஃப்ளவர் இருக்குதுண்ணா? இதில் இருக்குது இருபது ரூபான்ட்டு ஒரு ஐம்பது வச்சுருப்பேன். ரைட், ஒரு நிமிஷம் இருங்க, இது ஒரு நாள் ஃபுல்லாக விற்பீங்களா? ஆமாம், இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் விற்றுனுப்பேன், உங்களுக்கு ஒரு மணி நேரத்தை விற்றுறேன்ட்டு செல்ஃபோன் எடுக்கிறாரு, அந்த ஃபோட்டோ எடுக்கிறாரு, ஏதோ நம்பர் தட்டுறாரு. போயிட்டு போயிட்டோடனே அவன் சொன்னான், சரி இப்போ இதில் எவ்வளோ இருக்குங்க? என்ன ஐம்பது இருக்கும். சரி எவ்வளோ ஆகுதுன்னு ஆயிரரூவான்னு. நான் வந்து இப்போது ஒரு காலிஃப்ளவர் ஐம்பது ரூபா விற்றுட்டேன் ஆன்லைனில். எப்படின்னு கேட்டால், இது வந்து அவன் என்ன பண்ணியிருக்கான், செல்ஃபோனில் அந்த காலிஃப்ளவர் இவர் எடுத்து பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு, இந்த காலிஃப்ளவர் எல்லாம் அமேசான் காட்டிலேருந்து வந்தது, இதனுடைய பலன் வந்து இது சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வராது, கேன்சர் வராது, இது பயங்கர மூலிகையால் செய்யப்பட்டது அப்படின்னு இல்லாத இதெல்லாம் கப்தெல்லாம் அடித்து விற்றுட்டார். கடைக்காரனுக்கே இதாகிடுச்சு, உனக்கு தேவை இருபது ரூபா அந்த பொடி, எனக்கு இப்போ ஆன்லைனில் விற்றுட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனே வந்து வாங்கிடுவாங்க இதெல்லாம் அப்படின்ட்டு அவன் பாட்டு அந்த அதாவது இவருக்கு தேவையான இருபது ரூபான்ற அம் கூட காய்க்கு பைசா கொடுத்துட்டு காலிஃப்ளவருக்கு கூட எடுத்துன்னு அவர் போயிட்டார். எனக்கு கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட வாங்கிடுவாங்க, நான் ஐம்பது ரூபாய்க்கு தள்ளுவேன்ட்டு போயிடுறார். இது ஒரு இது வந்து அமேசான் கம்பெனியுடைய விளம்பரம் அப்படின்னு சொல்லி இதுதான் ட்ரிக்ஸுன்றது. எப்படி அதாவது நம்ம ஏழைங்க விவசாயிங்கிட்டேருந்து வாங்கி பெரியவங்க, அதாவது பெரிய பெரிய கம்பெனிகள் விற்கிறது, அதனுடைய வழியை சொல்கிறேன், அதான் வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னொன்று ஒரு அப்புறம் இன்னொன்று இந்த தினத்தந்தியில் ஹெட்லைனில் ஒரு ரெண்டு நாள் முந்தியா, ஆமாம், ஹெட்லைன் வந்து என்னாச்சுன்னா இந்தியா ரெம்மி சீரியஸ் அப்படின்னு ஹெட்லைன் முதல் பேப்பர்லேயே பெரிய விளம்பரம், இந்தியா ரெம்மி சீரியஸ்னு போட்டு சிக்ஸு அண்டு நைன்டீன்த் ஜூன் அப்படின்னு போட்டுருக்குது. அதாவது ஜூன் மாதம் இது ப்ரைஸ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கோடி வரை வெல்லுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு அந்த சைடில் வந்து இந்த சைடில் விளம்பரம் ஆச்சு. அந்த சைடில் வந்து என்னென்னா இருபது பவுன் நகைகளை விற்று ஆன்லைனில் இளம்பெண் தற்கொலை. அதாவது ஆன்லைன் ஆடி லாஸ் ஆகிடுச்சு அந்த பொண்ணு. இருபது பவுன் நகையை விற்றுட்டு அந்த பெண் தற்கொலை பண்ணிடுச்சு. இது பல லட்ச ரூபாய் இழந்த சோகமாக, அதாவது அந்த ஆட தெரியாமல் ஆன்லைனில் ஆடிட்டு தோற்றுருக்கு அந்த பொண்ணு, அவள் சூசைட் பண்ணுறான்னு சொன்னான். இங்கே வந்து ரெண்டரை ரெண்டரை கோடியை வெல்லுங்கன்றான், அங்கே வந்து இருபது லட்சம் நகையை விற்று அவள் கடனை அடைக்க முடியாமல் இறந்துட்டான். இது ஒரு எப்படி இருப்பாங்க தான். இதெல்லாம் கேட்கும்போது நம்ம கவலையாக இருக்குங்க. பசங்க திருந்தணும், ஆன்லைனில் போகக்கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் மன நிம்மதி இல்லாமல் இருக்கணும் தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொன்று பாருங்கள், அதாவது மனுஷன் மனிதனுக்கு மண் கூட சொந்தம் இல்லை. அதான் நம்ம நினைப்போம், நம்ம இறந்துட்டா ஆறு அடி மண் உனக்கு சொந்தம்னு. அது கூட இப்போ கிடையாதுங்க. இப்போ அதுக்கு ஒரு க எத்தான்ட்டாங்க. அதாவது மொபைல் நவீன தகன ஊர்தின்னு வந்திருக்கு, நடமாடும் நவீன தகன ஊர்தின்னு வந்துடுச்சு. இது எப்படின்னா ஆத்தூரில் நம்ம ராசி நகர் அங்கே தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் புக் பண்ணிட்டு, அதாவது ஒரு இடத்துல ஏதோ டெத் ஒன்று ஆகிடுச்சுன்னு புக் பண்ணால் அவங்க சவப்பெட்டியில் வச்சுட்டு நம்ம சுடுகாட்டெலாம் போகணும். அந்த மொபைல் வண்டியை வர வச்சுட்டாலே அங்கே வச்சு அவங்களே பாயில் பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம அப்படின்னு. அந்த நம்பர் கூட கொடுக்குறான், cell number nine seven eight nine two eight four zero four one. இந்த நம்பருக்கு பண்ணிங்கன்னா அந்த நடமாடும் நவீன தகன ஊர்தி வருமா. ஏன்னா இப்போ அமரர் ஊர்தின்னு வருது இல்லையா, அமரர் ஊர்தியில் எடுத்துன்னு போவாங்க, இல்லை எடுத்தாருவாங்க. இது வந்து கொடுத்துட்டால அவங்களே ஒரு டம்ளரில் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி டம்ளரில் கொடுத்துருவாங்க, அதை எடுத்துன்னு வந்துடலாம் அப்படின்னு. எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது பாருங்கள், இதுதான் விஷயம். ஓகே, நிறைய பேசணும், பிடிச்சதை எடுத்துக்கோங்க, அதான் விஷயம். ஓகே, பார்க்கலாம். நான்.